இங்க ஒரு சாமியார் என்ன சொன்னாலும் அது அப்படியே நடந்துரும். அவர் நடந்து போகும்போது ஒரு பையனை பாக்குறாரு. அவனோ டாக்டர் சீட்டு கிடைச்சிருச்சுன்னு ஃப்ரெண்டு கிட்ட சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கான். இவர் அவனை பார்த்ததும் அவன் ஒரு மணி நேரத்துல சாக போறான்னு தெரியுது. இவர் அவனை கூப்பிட்டு நீ இன்னும் ஒரு மணி நேரத்துல சாக போறேன்னு சொல்றாரு. அவன் பதட்டத்துல என்ன பண்றதுன்னு யோசிக்கிறான். அப்ப இவரு இந்த ஒரு மணி நேரம் நீ ஜாக்கிரதையா இருந்துக்கோ, உன் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இவன் எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போலாம்னு அங்கிருந்து வேகமா ஓடுறான். அவனோட வீட்டுக்கிட்ட போறப்போ அங்க ரவுடி மாதிரி இருக்க நாலஞ்சு பேரு கையில ஏதோ ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு இவனை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவன் அவங்கள பார்த்ததும் இவங்க நம்மளை தேடி தான் வந்திருக்காங்களோன்னு பயந்துட்டு வேகமா அங்க இருந்து ஓடுறான். பட் அவங்க வேற யாரையோ தேடிட்டு வந்திருக்காங்க. இவன் ஓடுறதை பார்த்து சிரிச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. இவன் தலை தெறிக்க ஓடி வந்ததால ஒரு கார்ல இடிச்சு விழுந்துடுறான். பட் அவனுக்கு எதுவுமே ஆகல. அப்ப அங்க ஒருத்தன் முகமுடி போட்டு வர்றதை பார்த்து இவன் பயப்படுறான். பட் அவனும் இவனை எதுவுமே பண்ணல. அவன் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டே போயிடுறான். இவன் பயத்துல அப்படியே ஓடி வந்து அவன் கேர்ள் ஃப்ரெண்டை போய் பாக்குறான். அவ இவன் கையை பிடிச்சிட்டு நீ அன்னைக்கு சொன்னதை யோசிச்சு பார்த்தேன், எனக்கும் உன்னை பிடிச்சிருக்கு, I love யூன்னு சொல்றா. பார்த்தா சாமியார் சொன்ன டைமே இப்பதான் முடியுது. இவன் கமிட் ஆக போறதை தான் சாக போறான்னு சொல்லியிருக்காரு போல.